நீங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு படிக்கிற ஸ்டூடெண்டா இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு வேலை தேடக்கூடிய ஒரு நபரா இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் எத்தனையோ தேவைகள், எத்தனையோ ஆசைகள் நிறைய இருக்கு. ஆனா நான் எவ்வளவோ முயற்சி பண்றேன், என்னால அச்சீவ் பண்ண முடியல, நான் கீழே விழுந்துகிட்டே இருக்கேன், என்னால ஜெயிக்க முடியாதா அப்படின்னு பல பேர் மன வருத்தத்தோட குமிறிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மன வருத்தத்துல இருக்கக்கூடிய நபர் நீங்களா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான்.
SGUHAN Media.
எல்லாருமே ஒரு பெரிய மகான்களா இருக்கட்டும், இல்ல ஒரு ஞானிகளா இருக்கட்டும், இல்ல வாழ்க்கையில ஜெயிச்சவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கனவுனா நிறைய காண்றேன், ஆனா அந்த கனவுக்காக நான் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கிறது எனக்கு பெரிய தடங்களா இருக்கு, மன வருத்தத்தை கொடுக்குது, என்னால அடுத்து மூவ் ஆன் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான் உங்ககிட்ட இருக்கு. உங்களுடைய கனவு சின்னதா பெரியதா அப்படின்னு பாக்குறப்போ பெரிய கனவுன்னே வச்சுப்போமே. பெரிய கனவை சாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு அபரிமித மன வலிமை நமக்கு தேவைப்படும். அதே மாதிரி அபரிமித தன்னம்பிக்கை நமக்கு தேவைப்படும். இந்த இரண்டும் இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய பெரிய கனவை நோக்கி நம்ம பயணப்பட முடியும். சாதாரணமா நம்ம இந்த வாழ்க்கையில வாழணும் அப்படிங்கிறது ரொம்ப சுலபம். நமக்கு தேவை மூணு வேளை உணவு, உடை. அதுக்கு நம்மளால எந்த வேலை வேணாலும் பார்க்கலாம். அதுக்கு தேவையான ஒரு சம்பாத்தியத்தை சம்பாதிச்சு நம்மளால வாழ முடியும். பட் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் இருந்தா மட்டும்தான் நம்மளால முன்னோக்கி பயணிக்க முடியும். சரி, என்னுடைய கனவு நனவாகணும்னா நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய எடுக்கக்கூடிய முடிவு, it's called bold move. இத யாரு யோசிக்காம எடுக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் அவங்களுடைய அந்த பெரிய கனவை நனவாக்க முடியும், சாதிக்க முடியும். கனவு கண்டா மட்டும் போதாது. சரி, கனவு கண்டுட்டு நம்ம எடுத்து வைக்கக்கூடிய முடிவு மூ அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ அதுல வரக்கூடிய பிளஸ் ஆர் மைனஸ், அதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு தைரியம் அது நமக்கு கண்டிப்பா வேணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கனவை நோக்கி பயணப்படும் போது வாய்ப்பு என்பது நம்மளை தேடி வராது. அப்போ நம்ம கனவை நனவாக்கணும்னா எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது என்று தேடி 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 போய் முயற்சி பண்ணும்போதுதான் அந்த கனவிற்கான பாதையின் தொடக்கம் நம் கண்களுக்கு தெரியும். அப்போதான் நம்ம அந்த பாதையில பயணிக்க முடியும். இந்த உலகத்துல நூறு பேர் கனவு காண்றாங்க, அதுல ஐந்து பேரோட கனவு மட்டும்தான் நனவாகுது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாக்கி இருக்கக்கூடிய இந்த தொண்ணூத்தைந்து பேருக்கும் தன்னுடைய முடிவு, நான் பண்ணக்கூடிய ஒரு மூ சரிதானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். அது மட்டும் கிடையாது, நான் எடுக்கக்கூடிய முடிவு சாதகமா வருமா பாதகமா வருமா? அப்படி பாதகமா வந்து வந்துவிட்டால் அதனால ஏற்படு ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகளை என்னால் தாங்க இயலுமா அப்படிங்கிற ஒரு பயம் ஆட்கொள்வதால என்ன பண்ற என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதி பேருக்கு பல கனவுகள் இருந்தாலும் அந்த கனவுகளை நனவாக்காமல் கனவாகவே வாழ்ந்து விட்டு சென்று விடுகிறார்கள். இப்போ நிறைய உதாரணங்கள் நம்ம சொல்லிட்டு போலாம். இப்போ நம்மளுடைய அப்துல் கலாம் ஐயா இருக்காங்க, கஷ்டப்பட்டாங்க, படிச்சாங்க, முன்னுக்கு வந்தாங்க. இன்னைக்கு அணு அணு ஆயுதத்துல இந்தியா ஒரு சிறந்த நாடா திகழ்வதற்கு முக்கிய காரணம் அந்த டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவங்கள சொல்லலாம். அப்படி பாக்குறப்போ அவருக்கு உடனே அந்த வெற்றி கிடைச்சுதா? இல்ல, பலமுறை தோல்வியுற்றார். பலமுறை தோல்வியுற்றும் என்னால முடியும், இந்த மண்ணுக்கு, நான் பிறந்த மண்ணுக்கு நான் ஏதாவது ஒன்று செய்வேன் அப்படிங்கிற அவருடைய அந்த பெரிய கனவு கீழே விழுந்தாலும் அந்த கனவை நோக்கி பயணித்துக் கொண்டே இருந்தார். கடைசியில பார்த்தா அதை சாதிச்சாரு, அதை அச்சீவ் பண்ணாரு. அது மாத்திரமா அவர் வாழ்ந்த கடைசி காலங்கள் நம்மளோட இந்தியாவோட குடியரசு தலைவராக வாழ்ந்துட்டு போனார். அவர் எடுத்த இந்த போல்டு மூவ் ஒரு ஒரு முக்கியமான மூவ். அது சின்ன வயசுல அந்த விஞ்ஞானி ஆகணுங்கிறது கனவா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த அவர் எடுத்த முடிவுல இருந்து பல அசிங்கங்கள், அவமானங்கள், தோல்விகளை சந்திச்சாலும் அதுல இருந்து அவர் பின் வாங்கல, தொடர்ந்து அந்த முடிவை நோக்கியே அவர் போய்கிட்டு இருந்ததுனால அவரால் சாதிக்க முடிஞ்சது. இன்னும் நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். எலான் மஸ்க் டெஸ்லான்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாரு, உங்களுக்கு தெரியும். அது மாத்திரம் கிடையாது, ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சார். அப்படி ஆரம்பிக்கும் போது சுத்தி இருந்த பணக்காரர்கள், நண்பர்கள், மக்கள்லாம் என்ன நினைச்சாங்கன்னா, இவன் ஒரு பைத்தியக்காரன், இதுல போய் இவ்வளவு மணியை இன்வெஸ்ட் பண்றானே, இவனுக்கு பூரா சொத்தையும் இழந்து நடு ரோட்ல நிக்க போறான் அப்படின்னு டிமோட்டிவேட் தான் நிறைய பேர் பண்ணாங்களே தவிர நீ அச்சீவ் பண்ணுவ அப்படின்னு அந்த ஆளை யாருமே சொல்லலை. பட் அவர் அவருடைய கனவு, உலகத்துல நான் ஒரு முதல் பணக்காரனா வரணும், உலகத்துல நடக்கக்கூடிய தொழில்கள்ல என்னுடைய தொழில் முதன்மையா இருக்கணும், என்னுடைய கண்டுபிடிப்பு தான் வந்து முதன்மையா இருக்கணும், இந்த பிரசன்ட்ல இருக்கணும் அப்படின்னு அவர் எடுத்த பெரிய கனவு ராக்கெட் வெடிச்சது. பல லட்சம் பல லட்சம் கோடி பில்லியன் ட்ரில்லியன் லாஸ் ஏற்பட்டது. அப்பையும் பணம் போயிடுச்சே, இனிமே நம்மளால முடியாதுன்னு அவர் நினைக்கல. திரும்பவும் முயற்சி பண்ணதுனால தான் இன்னைக்கு டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்னு இன்னும் நிறைய உதாரணம் சொல்லலாம். உங்களுடைய கனவு பெருசா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த கனவை பாதுகாக்கணும்னா அதுக்கு நீங்க எடுக்கக்கூடிய போல்டு மூவ், அதாவது உங்களுடைய முக்கியமான முடிவு. நீங்க ஒரு பெரிய கனவை வச்சுக்கிட்டு சாதாரணமா வாழ்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கனவு நனவாகாது. அது நம்ம சாதாரணமா நடக்கக்கூடிய நடக்கும்பொழுது வரக்கூடிய நிழல் மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய கனவை நோக்கி நீங்க பயணப்படுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ யாரையுமே நம்ப நம்பக்கூடாது. சரி, நான் இவங்கள்ட்ட கொஞ்ச நாள் கொடுத்துட்டு போறேன், இவங்க பார்த்துப்பாங்க, இவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, இவங்க பேக்கப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க யாரையுமே நம்பக்கூடாது. ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா அது முழு பொறுப்பும் உங்களுடையது. உங்களோட கனவை நோக்கி போகும்போது அதுல செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் அனைத்தும் உங்களுடையதாக மட்டுமே இருக்கணும். ஏன்னா மற்றவங்களோட இதா இருந்தா உங்க கனவு நனவாகாது. உங்களுடைய ஃபர்ஸ்ட் உங்களுடைய பெரிய கனவை தூக்கிக்கிட்டு வெளியில வாங்க, புரியலையா? உங்களுக்குன்னு ஒரு சர்க்கிள், ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு அந்த வட்டத்துக்குள்ளே தான் இருக்கீங்க. முதல்ல உங்களுடைய கனவை தூக்கிக்கிட்டு நீங்க வெளியே வரும்போது தான் அந்த போல்டு மூவ் உங்களால எடுக்க முடியும். அதுக்கான கேட் ஓப்பன் ஆகும். செகண்ட், வெளியே வந்துட்டீங்க, அப்போ செகண்ட் நீங்க என்ன பண்ணணும்? செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், உங்கள் மேல நீங்க நம்பிக்கை வைக்கணும். கண்டிப்பா நான் வந்துட்டேன், முன்னோக்கி நான் போவேன், கீழே விழுந்தாலும் நான் முன்னோக்கி போவேன், I can do anything, என்னால எல்லாத்தையும் செய்ய முடியும் அப்படிங்கிறத முதல்ல உங்க மேல நம்பிக்கை வைங்க. தேர்ட், எடுத்த உடனேயே வெற்றி கிடைச்சிடாது. அப்போ கீழே விழுந்தாலும் நான் எந்திரிச்சு நிற்பேன். தோல்வி வந்தா நீங்க வெற்றி அடைவதற்கான பயிற்சி, அதாவது பிராக்டிஸ் அப்படிங்கிற மைண்ட் செட்டை கொண்டு வாங்க. அப்பதான் நீங்க அடுத்த அடி எடுத்து வைக்க முடியும். இந்த கனவு அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும் சொந்தமானது, மற்றவர்களுக்கு அல்ல.
அப்போ உங்க கனவை நோக்கி நீங்க பயணப்படும் போது மற்றவங்க கிட்ட இது சரியா தப்பா ரைட்டா அப்படின்னு கேட்காதீங்க. அப்போ யாரெல்லாம் உங்களை டிமோட் டிமோட்டிவேட் பண்ணக்கூடிய பர்சன்ஸ் யாரெல்லாம் உங்களை சுத்தி இருக்காங்களோ ஃபர்ஸ்ட் அவங்கள அவாய்ட் பண்ணுங்க. அவங்க கிட்ட இருந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்பை டோட்டலா ஸ்கிப் பண்ணிடுங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் கேட்கலாம், எடு நான் என்னுடைய கனவு பெரிதாக இருக்கிறது, என்னால இப்போ இந்த பெரிய போல்டு மூவ், அதாவது முக்கிய முடிவை நான் என்னால எடுத்து வைக்க முடியுமான்னு சில பேருக்கு தயக்கம் இருக்கும். ஒரு சிலருக்கு தயக்கம் இருக்காது, எடுத்து வச்சிருவாங்க. இந்த மாதிரி தயக்கம் உள்ளவங்க சின்ன சின்ன முடிவுகளை எடுங்கள். அதாவது சின்ன சின்ன கனவுன்னு சொல்றேன், ஒரு பதினஞ்சு நாள் ஒரு இருபது நாள்ல நடக்கக்கூடிய விஷயங்களை கனவா எடுத்துக்கிட்டு முடிவை எடுத்து வைங்க. கண்டிப்பா நீங்க சின்ன முடிவு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் பண்ணுவீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். அப்போ நீங்க உங்களையே பாராட்டிக்கோங்க, ஆஹா நான் இருபது நாள் முயற்சி பண்ணதுக்கு எனக்கு கிடைத்த பரிசு அப்படின்னு சொல்லி உங்க மனசுல நிறைவடைங்க. அப்படி சின்ன சின்ன முடிவுகள் எடுத்து வைக்கும் போது உங்களுடைய பெரிய கனவு, அதற்கான பெரிய முடிவு, போல்டு மூவ் உங்களால எடுத்து வைக்க முடியும். இந்த கனவு அப்படிங்கிறது நமக்கு மனசுக்குள்ள இருந்தாலும் சில சிச்சுவேஷன், சில சூழ்நிலைகள் சந்தோஷத்தையும் கொடுக்கும், துக்ககரமான நிகழ்வுகளையும் கொடுக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு தருணங்கள் வரும்போது நம்மளுடைய கனவை மறக்கிறதற்கான சான்சஸ் அதிகம் இருக்கு. அப்போ உங்களுடைய கனவுகள் என்ன, அதை ஒரு நோட்ல எழுதி வைங்க. இல்லையா ஒரு வால்பேப்பர்ல உங்களுடைய கனவு என்ன அப்படிங்கிறத ஒரு ஸ்கெட்ச் பென்ல எழுதி வைங்க. அனுதினமும் உங்களுடைய கனவு ஒண்ணு மனதுல இருந்தாலும் இல்ல மனதை விட்டு மறைந்தாலும் எழுதி வைக்கிறதுனால உங்க கனவுங்கிறது உங்க உள்ளுக்குள்ள இருந்து ஒரு நாளும் அழியாது. அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பயம். அதிகமான மக்களுக்கு இந்த பயம் ஆட்கொள்வதால் தான் இவங்களால எந்த டிசிஷன் மேக்கிங்ல கோட்டை விடுறாங்க. சில பேர் டிசிஷனே எடுக்காம இப்படியே வாழ் வாழ்வோம்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. முதல்ல உங்களுடைய ப பயத்தை எழுத ஆரம்பிங்க. உங்களுக்கு எழுத சோம்பேறித்தனமா இருக்குன்னா உங்களுடைய பயம் என்ன அப்படின்னு உங்க மொபைல்ல ரெக்கார்ட் பண்ணுங்க, வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுங்க. அதை திரும்ப திரும்ப கேட்டு கேட்கும்போது பாத்தீங்கன்னா, ஐயையோ இதெல்லாம் ஒரு பயமே இல்லையே, நம்ம எதுக்காக பயப்படுறோம், இது ஒரு ஒரு மேட்ரே இல்லையே அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்போ பாத்தீங்கன்னா அந்த பயமும் உங்களை விட்டு ஓடிடும். அதே மாதிரி வெற்றியாளர்கள் சாதனையாளர்களோடையும் பழகுங்க, அதிகமா தோல்வி அடைஞ்சவங்களோடையும் பழகுங்க. அதாவது வெற்றி பெற்றவங்க அதுல இருக்கிற ட்ரிக்ஸை உங்களுக்கு சொல்லி தருவாங்க. ஆனா தோல்வி அடைந்தவங்க அதுல இருக்கக்கூடிய அனுபவத்தை உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ அந்த ட்ரிக்கும் இந்த அனுபவம் ரெண்டும் ஒண்ணு சேரும்போது உங்க கனவை நீங்க அடையும் போது உங்களுடைய அந்த வெற்றியானது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. இந்த உலகத்துல நீங்க பண்ணக்கூடிய ஒரு முயற்சியா இருக்கலாம், எதா வேணா இருக்கலாம், நைன்டி பர்சன்ட் யாரும் உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வர மாட்டாங்க, உங்களை பூஸ்ட் பண்ண மாட்டாங்க, மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க. உங்களுடைய ஆசை கனவுகளுக்கு நீங்க தான் பொறுப்பு. நீங்க இந்த உலகத்துல பிறக்கும் போது தனியா தான் பிறந்தீங்க, அப்போ போகும்போதும் தனியாத்தான் போக போறீங்க. இடைப்பட்ட வாழ்க்கையில நீங்க பயணப்படும் போதும் நீங்க தனியாத்தான் பயணப்படணும். அடுத்தவர்களை நம்பினால் உங்களுடைய கனவு ஒரு நாளும் நனவாகாது. இதே மாதிரி தன்னம்பிக்கை தரக்கூடிய இன்னும் பல பதிகள் பதிவுகளை பார்க்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிமோட்டிவேட் பண்ணப்பட்டு ரொம்ப கஷ்டமா இருக்காங்க, இன்னும் முன்னேற முடியல அப்படின்னு வருத்தப்படுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். சிவோகம்.